இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. கோட்டைக்குள் விரைந்து சென்ற சக்கரவர்த்தி நேரே அரண்மனையின் நடுக்கூடத்தை நாடினார். அவரை கண்ட அனைவரும் எழுந்து நின்றனர். எல்லோரையும் அமரும்படி கையமர்த்திய சோழ சக்கரவர்த்தி அனைவரையும் ஒரு முறை நோக்கினார். அப்படி நோக்கிய பொழுது அவருடைய கண்கள் தொலைவில் உள்ள தூண் மறைவுகளையும் பக்கத்தில் உள்ள இருட்டு அறைகளையும் துழாவின. திரிபுவனேஸ்வரா, ஏதேனும் ஐயம் உண்டோ? கொண்டை மண்டலத்து இருபத்தி நான்கு கோட்டை தலைவர்களுக்கும் தலைவனானவரும் மந்திரி மண்டலத்தாருக்குள் ஒருவருமான மகா மண்டலேஸ்வரர் இப்படி கேட்டார். சக்கரவர்த்தி ஒன்றுமில்லை என்று கூறுவது போல தலையால் சைகை காட்டினார். தொண்டை மண்டலத்து இருபத்தி நான்கு கோட்டத் தலைவர்களும் வந்திருக்கின்றார்களா? சக்கரவர்த்தி முதல் முறையாக வாயை திறந்தார். மகாமண்டலேஸ்வரரும் வந்திருக்கிறார்கள் என்று மறுமொழி கூறினார். தளபதி கருணாகரரும் காலிங்கராயரும் வந்திருக்கிறார்கள். அமைச்சர் அதோ அமர்ந்திருக்கிறார். பக்கத்தில் அமர்ந்திருப்பவரே பராந்தக பாண்டியரோ? ஆம் விருத்தாராசரி. நல்லது. உமது வேளாள் படைத்தலைவர் திருமாமழப்படியார் சேர்த்து முப்பத்து தலைகள் வந்திருக்கின்றன. அதாவது என்னுடைய தலையை நீக்கிவிட்டு. ஒருவரும் மறுமொழி கூறவில்லை. மாமன்னரின் பேச்சில் சாரம் புரியாத முறையில் அவர்கள் அமர்ந்து இருக்கவே ஒவ்வொருவரும் ஐயப்பட்டனர். மகாமண்டலேஸ்வரா, சில நாட்களாவது நமது தொண்டை நாட்டிலும் காஞ்சியிலும் கலிங்க ஒற்றர்கள் உங்களை துரோகிகளாக்கி வருகின்றார்களாமே. சக்கரவர்த்தி இவ்வாறு கேட்டதும் மகாமண்டலேஸ்வரர் கதிகலங்கி போனார். என்ன சொல்வதென்று அவருக்கு புரிபடவில்லை. மன்னர் மன்னவா, அறிவேன். ஏன் நடக்கவில்லை? கோட்டாதிபதிகளுக்கு உடன் அறிக்கையும் விட்டிருக்கின்றேன். அப்படியும் அடங்கவில்லை. சக்கரவர்த்தியின் கொடூர பார்வை கோட்ட அதிபதிகளின் நோக்கி செல்லத் தொடங்கியது. நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? நாங்கள் எங்களால் ஆன மட்டும் முயன்று செய்கிறோம். அப்படியும் சில கைகூலிகள் துரோகம் செய்கின்றனர். அவ்வளவு பேர்களும் செல்வச் சீமான்களாகவும் நவரத்ன வியாபாரிகளாகவும் இருக்கின்றார்கள். அவர்கள் கைக்கூலி பெற்றுக்கொண்டு நம்முடைய ஆட்களை ஏவுகின்றனர். அப்படியா? கவனிப்போம். இப்படி கூறிய சக்கரவர்த்தி இடுப்பிலிருந்த ஒரு ஓலைச் சுருளை எடுத்து அமைச்சர் நாராயண பட்டரிடம் கொடுத்து கண்களால் சைகையை காட்டினார். அது தாங்களும் படித்து எல்லோரையும் படிக்கச் சொல்லுங்கள் என்ற பொருளை உடையது. தொலைவில் மறைந்திருந்த பராக்கிரம பாண்டியனுக்கு இந்த கட்டம் வேதனையை தந்தது. ஓலையில் உள்ளதை அவனால் அறிந்து கொள்ள முடியாதே. எல்லோரும் படித்து முடிக்க ஒன்றரை நாழிகை ஆனது. அதற்கு மேல் சக்கரவர்த்தி ஓலையை பெற்றுக்கொண்டு ஒரு முறை எல்லோரையும் நோக்கினார். கவனம் இருக்குமல்லவா? சக்கரவர்த்தி இப்படி கேட்டதும் நிச்சயம் நிச்சயம் என்று எல்லோரும் மறுமொழி கூறினர். ஆனால் அதை வெளிப்படையாக எடுத்து கூறாததன் மர்மம் மட்டும் ஒருவருக்கும் புரியவில்லை. இனி கோட்ட அதிபதிகளும் மகாமண்டலேஸ்வரரும் விடைபெற்றுக் கொள்ளலாம்.
சக்கரவர்த்தி இப்படி கூறியதும் குறிப்பிட்டு எல்லோரும் விடைபெற்றுச் சென்றனர். சற்று நேரம் அமைதி. குலோத்துங்க சோழ சக்கரவர்த்தி மீண்டும் தம்முடைய கண்களை சுழல விட்டார். அமைச்சருக்கு மட்டும் உள்ளூர ஒரு ஐயம் உறுத்தி கொண்டே இருந்தது. காலிங்கராயரே, கருணாகரன் இப்பொழுது என் வளர்ப்பு மகனைப் போல் அல்லவா? ஆம் சோழ மகா சக்கரவர்த்தி, நான் எத்தகைய பணிக்கு அனுப்பினாலும் அதற்கு நான் தானே பொறுப்பாளி? ஆம் சோழ சக்கரவர்த்தி. சுருங்கச் சொன்னால் கருணாகரன் உயிருக்கு ஈடானவர் குலோத்துங்க சக்கரவர்த்தி அல்லவா? என்ன காலிங்கராயரே, இதற்கு மட்டும் ஆம் போட மறந்து விட்டீர்? காலிங்கராயர் மெல்ல புன்னகைத்தார். காலிங்கராயரே, உன் தம்பியை கலிங்கத்திற்கு அனுப்பி வைக்கப் போகிறேன். காலிங்கராயருக்கு தூக்கி வாரி போட்டுவிட்டது. சக்கரவர்த்தி எதற்காக கருணாகரனை கலிங்கத்திற்கு அனுப்பப் போகிறார்? அதை ஒரு நொடியில் புரிந்து கொண்டார். அவரே உதடுகள் நடுநடுங்க ஆரம்பித்தன. ஏன் காலிங்கராயரே இப்படி தயங்குகின்றீர்? கருணாகரன் நீர் நினைப்பது போல் சிறுவன் அல்ல. எனக்கு தெரியும். உங்கள் பட்டமாதேவியும் இதைத்தான் குறிப்பிட்டார். கருணாகரன் கலிங்கம் சென்று புனைப்பெயருடன் வீர சிற்பியாய் கோட்டையை கட்டி முடித்து திரும்பட்டும். அந்த கோட்டையை நாமே அழிப்பதில்தான் பெருமை இருக்கிறது. என்ன சொல்லுகின்றீர்கள் காலிங்கராயரே? சோழதேவரின் சொல்லுக்கு நான் என்ன மறுப்பு கூறவா போகின்றேன்? மகிழ்கின்றேன் காலிங்கராயரே. யாவையும் நன்மையிலேயே முடியும். உம்முடைய கருத்து அமைச்சரே? கருணாகர தளபதியார் சென்று அந்த கோட்டை கட்டி முடிப்பதால் உண்டாகக்கூடிய நன்மை நிறைய இருக்கின்றது. அவைகளை இன்னொரு சமயம் விளக்குகின்றேன். நல்லது, நாம் இன்றிரவு இங்கேயே தங்கி நாளை சோழபுரம் நோக்கி செல்லுவோம் என்று கூறிய வண்ணம் எழுந்தார். அப்பொழுது தெற்கு மூலையில் கடக்கென்று ஏதோ ஓசை கேட்டது. உடனே காலிங்கராயர் வாளை உருவிக்கொண்டு பாய முனைந்தார். சக்கரவர்த்தி அவரை தடுத்து, சற்று நேரம் முன் ஒரு திருட்டுப்பூனை இந்த வழியாக போனதை நான் கவனித்தேன். அதை ஏதாகிலும் தள்ளி தன்னுடைய பராக்கிரமத்தை காட்டியிருக்கும் என்று கூறிவிட்டு மூவரையும் மாடத்திற்கு அழைத்துச் சென்றார். அன்று காஞ்சி கோட்டையில் பராக்கிரம பாண்டியன் திருட்டுப்பூனை போல் ஒளிந்து மறைமுகச் செய்தியை அறிந்து கொள்கிறான் என்று தெரிந்ததும் குலோத்துங்க சோழர் ஏன் அவனை பிடிக்க உத்தரவிடவில்லை? அவன் வருவான் என்றுதானே கங்கை கொண்ட சோழபுரத்து அரண்மனையிலேயே கருணாகரனுக்கு இலச்சினையை கழற்றி வீசினார் போல வீசிவிட்டு பிறகு அதை ராஜராஜன் காணும்படியாக வழியில் கருணாகரனை கை நழுவி விட்டு விடும்படி செய்ய சொல்லி அறிவித்திருந்தார். அதை ராஜராஜன் கொண்டு போய் என்றோ பராக்கிரமனை தூண்டி அனுப்பி வைத்திருந்தான். சோழதேவர் இந்த சேனை சோதனையை ரெண்டு பெரும் காரியங்களுக்காக பயன்படுத்தி கொண்டார். இரண்டிலுமே வெற்றி பெற்றுவிட்டார். ஒன்று, ராஜராஜன் எத்தன்மை வாய்ந்தவன், தன்னுடைய மகன்தான். ஆனால் அரியணை வெறியால் துரோகியாக மாறிவிட்டான். இன்னொன்று, தளபதி கருணாகரன் கலிங்கம் செல்வது பராக்கிரம பாண்டியனுக்கு அது தெரிந்தாக வேண்டும். அப்படி தெரிந்தால்தான் அது கலிங்கவேந்தன் அனந்தவர்மனுக்கு தெரியும். அனந்தவர்மன் அறிந்தால் என்ன ஆவது? என்ன ஆவது? குலோத்துங்க சோழனின் ஊகத்தில் சல்லாத்துணி விளையாட்டை இனிதானே அறியப் போகிறீர்கள். ஆனால் காஞ்சி கோட்டையில் பராக்கிரமன் அறிந்து கொள்ளாத வண்ணம் ஓலைச் சுருளை எல்லோருக்கும் அமைதியாக படிப்பதற்கு கொடுத்தாரே, அது அதுவும் அவருடைய விளையாட்டுக்குள்ளில் ஒரு கட்டம்தான். அந்த கட்டத்திற்கு இப்போது வருவோம். வெள்ளிச்சந்திரன் வானத்தால் விரட்டியடிக்கப்பட்ட நாள், அதாவது தேய்பிறையின் கடைசி நாள் அமாவாசை. காஞ்சிமாநகரின் ஒரு காவ தூரத்தை கடப்போமையானால் அடர்ந்த காட்டில் பாழடைந்த புத்த விகார் ஒன்று இருப்பதை காண முடியும். அந்த விகாரை ஒரு காலத்தில், அதாவது ராஜசிம்ம பல்லவர் காலத்தில் பெரும் பௌத்த மடமாக காட்சியளித்த இடம். அதன் பிறகு சமண மயில் பீலிகளை அவ்வதிகாரத்தை பொறாமையால் விகாரப்படுத்திவிட்டனர். இப்பொழுது அந்த விகாரம் பௌத்த விகாரத்தில்தான் அனந்தபாலையனுக்கும் அவனுடன் சேர்ந்த சில ஒற்றர்களுக்கும் திரட்டிய ஆட்களும் அங்கே காத்திருக்க இடம் கிடைத்தது. சாரி தக்க வழிகளை போதித்த ததாகரின் அருள்குடி தருக்கலாரின் தகாத வழியில் பாதுகாப்பான இடமாக அமைந்திருந்தது. இது எத்தனை வெட்கக்கேடு! காலம் சில சமயங்களில் நல்லனவற்றை நஞ்சாக கருதி தீயவற்றிற்கு கரம் கொடுத்து மகிழ்ச்சியை தெரிவிக்கின்றது. பல சமயங்களில் அது அறிஞர்களுக்கே புரியாத புதிரான செயல்களை செய்து விடுகிறது. மற்றும் சில சமயங்களில் முட்டாள்களாலும் போற்றப்பட்டு விடுகின்றது, புரிந்து கொள்ளவும் செய்கின்றது. ஏ காலமே, இத்துணை சித்து விளையாட்டை உன்னிடம் காண்பதால் தானோ என்னவோ நீ உயர்திணையாக்கப்பட்டு காலதேவனாக காட்சியளிக்கின்றாய். காலத்தால் பழுதாக்கப்பட்ட புத்த விகாரத்தை இரவின் நடேசி கும்மிருட்டில் ஆழ்ந்திருந்த இடம். உடைந்து சரிந்து கிடந்த பொந்துகளின் வழியாக சிற்சில சமயங்களில் எலிகள் தெத்தி ஓடும் சத்தம் அந்த அமைதியை கலைத்து கொண்டிருந்தது. ஒன்று இரண்டு என்று நூறு இருநூறு மனிதர்கள் அந்த விகாரத்தில் சேர்ந்து கொண்டிருந்தனர். குறிப்பிட்ட நேரம் நெருங்கியதும் ஆட்கள் உடன் வராமை கண்டு அனந்தபாலையன் பொங்கி சீறினான். பாவம், அவனுக்கு என்ன தெரியும்? காஞ்சி கோட்டையில் ரகசிய கூட்டம் நடைபெற்றதை மட்டும் அறிந்திருந்தானே ஒழிய, அதேபோல் முக்கிய அதிகாரிகளின் மூலம் பொதுமக்களுக்கும் அது தெரிந்திருக்கிறது என்பது அவன் அறியவில்லை. அப்போதிருந்தே சிறு சிறு கூட்டமாக கூடியன்றோ கலிங்கம் நோக்கி அனுப்பி வைத்திருப்பான். இப்படி மொத்தமாக திரட்டிச் செல்ல ஒருபோதும் உடன்பட்டிருக்க மாட்டானே. மேலும் அவனை சந்திக்க முயற்சி செய்த ராஜராஜன் பெருமுயற்சி முடியாமலேயே போய்விட்டது. அனந்தபாலையனுக்கு ஏற்பட்ட பெரும் இழப்புதான். பயங்கரமான அந்த இடத்தில் உளவு அறிந்தவர்களின் காரணமாக ஏதேனும் நடந்துவிடக்கூடாதே என்று அஞ்சினான் அனந்தபாலையன். சில சமயங்களில் விகாரையாயிருந்த பெரிய புத்தர் சிலையை கர் என்று சுழலுவதாகவும் அவனுக்கு ஒரு உணர்வு தட்டியது. இத்தனை நாள் தங்கி இவ்வளவு பெரிய செயலை செய்து முடித்துக்கொண்டு திரும்பும் பொழுது எதுவும் நடந்துவிடக்கூடாது என்று குலதெய்வத்தை வழிபட்டு கொண்டான். எப்படியோ ஆயிரக்கணக்கான வீரர்களையும் நூற்றுக்கணக்கான சிற்பிகளையும் கொண்டு போகின்றோம். இது குலோத்துங்கன் ஆட்சியில் செய்து முடிக்க முடியாத புயற்செயல்தான். இப்படி எண்ணியபடியே குழப்பத்தால் மண்டையை தடவி பார்த்து கொண்டிருந்த அனந்தபாலையன் ஒரு மூலை சுவர் ஓரத்தில் கிடந்த பாறையின் மீது வந்து அமர்ந்தான். அந்த சமயம் சிக்கி சிக்கி என்ற ஓசை கேட்டது. அது சுவர்கோழியின் ஓசை என்று தெரிய வந்தது. அனந்தபாலையனுக்கு பேய் பூத வகையறாக்கள் என்றால் எலும்பில் காய்ச்சல். அப்படி கதை சொல்லுவோர் பக்கத்தில் கூட சிறு வயதில் நெருங்க மாட்டான். அதனால் அந்த இருண்ட காட்டு பெருவழியை ஒருமுறை சுற்றி பார்த்தான். அப்பொழுது மரத்தில் இரண்டு கொள்ளிக்கண்கள் மின்னியதைக் கண்டு ஒரு கணம் அதிர்ந்து விட்டான். பிறகு அலறும் ஒருவித பயங்கர ஓசை கேட்டு அது கோட்டான் என்று முடிவுக்கு வரவே துணிவானான். மருண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பது போல காணும் பொருட்கள் எல்லாம் அவன் கண்களுக்கு அப்பொழுது ஏதோ ஒரு உணர்வை எடுத்துக்கொண்டு வந்து சிரித்தின. அந்த சமயம் அவனுக்கு பின்புறத்தில் சடசடவென்று கேட்ட ஓசை அவன் காதுகளில் படவில்லை. அவனுடைய கழுத்து ஓரமாக ஏதோ மொசமொச என்று இருந்தது. கழுத்தின் இருபுறம் இரு நீண்ட சிறுத்த கரங்கள் அணைக்கும் உணர்வை திடீரென்று பெறவே கிரீச்சிட்டு கதறியவனாக அவன் துள்ளி குதித்தான். அனந்தபாலையின் அதிர்ச்சி கூத்தை கண்டதும் அங்கிருந்த அவனுடைய வீரர்கள் அரண்டு விழுந்து அடித்து கொண்டு ஓடி வந்தனர். அப்படி வந்தவர்களுள் ஒரு சிலர் வாள்களை உருவிய வண்ணமே வந்தனர். மற்றும் சிலர் ஈட்டிகளை ஏந்தி கொண்டு நெருங்கினர். வேறு சிலர் கட்டாரிகளை தாங்கிய வண்ணம் தாவினர். துள்ளி குதித்து எழுந்த அனந்தபாலையன் இருட்டில் எதையுமே சரியாக காண முடியவில்லை. சிறிது தூரம் விலகியிருந்த எல்லோரும் அங்கும் இங்கும் உள்ள குட்டிச்சுவர்களில் துழாவினர். ஒருவரையும் காணவில்லை. எவரேனும் பகைவர் அங்கு வந்து ஏதேனும் செய்திருப்பாரோ என்ற ஐயம் அவர்களை அப்படி உலுக்கியது. கொஞ்ச நேரத்திற்குள் வைத்திருந்த தீபங்களில் ஒன்றை கொண்டு வந்தனர். அப்பொழுது அவர்கள் கண்டது அனந்தபாலையன் அவமானம் பிடுங்கி தின்றது. அவன் அமர்ந்திருந்த மூலை சுவரில் அமைத்திருந்த சுவர் அறையில் குருட்டு தேவாங்கு ஒன்று அமர்ந்து இந்த பாடுபடுத்தி இருப்பதை அங்கு உள்ளவர்கள் அறிந்தனர். சிலர் மெல்ல சிரித்தும் கொண்டனர். பலர் பயத்தால் மனதுக்குள் சிரித்தனர். கீழே விழுந்து சுவரோரத்தை நாடி பதுங்கியிருந்த தேவாங்கை கண்டதும் அனந்தபாலையனுக்கு கோபம் கொதித்தெழுந்தது. பக்கத்தில் இருந்த வீரனிடமிருந்து வெறிகொண்ட அரக்கன் போல் பிடுங்கிய ஈட்டியால் அதை ஒரே குத்தாக குத்தினான். பாவம், இரை தேடி வந்த அந்த தேவாங்கு இருட்டில் வழி தப்பி சுவர் அறையில் தந்து அந்த தலைவிதி இப்படியாக வேண்டும். ஒரு பெரும் கலிங்க சேனையல்லவோ அதை எதிர்க்க வேண்டியதாக ஆகிவிட்டது. தேவாங்கு தன்னை போல் கிரீச்சிட்டாலும் தன்னுடைய விளையாடியதன் பயனை தெரிந்து கொண்டு மாண்டு விட்டது என்ற வெற்றியில் அனந்த பாலையன் சிரித்தான். மீண்டும் புத்த விகாரை ஆட்களை எதிர்பார்த்தது. நடுநிசைக்கு பிறகு மூன்று நாழிகை இப்படியே கழிந்தது. ஏற்பாடு செய்திருந்த வீரர்களில் மூன்றில் ஒரு பங்கு வீரர் கூட அப்பொழுது அங்கு வந்து சேரவில்லை. அதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று முனகினான் அனந்த பாலையன். அடிக்கடி அவனுடைய பற்கள் நரநரவென்று வெறுப்பில் மெழுப்பின. தேவாங்கின் பயத்தால் அல்ல, விலை பேசப்பட்ட தொண்டை மண்டல வீரர்கள் வந்து சேராததால் தான் அவன் அப்படியானான். மற்றும் ஒரு நாழிகை மறைந்தது. சிலர் வந்து சேர்ந்தனர். சேர்ந்தவர்கள் எங்கெங்கும் அரண்மனை வீரர்களின் காவல் நிறைந்திருக்கிறது. இனியும் நாம் இங்கு தங்கியிருப்பது அவ்வளவு உசிதமில்லை. ஏனென்றால் இது பற்றிய செய்தி குலோத்துங்க சோழருக்கு எட்டி மந்திர ஆலோசனை நடந்திருக்கிறது என்று துடிதுடிக்க கூறினான். அனந்த பாலையனும் நிலைமையை புரிந்து கொண்டு புறப்பட ஆயத்தம் ஆகி நின்றான். புத்த விகாரத்துக்கு சிறிது தூரத்தில் அவிழ்த்து விடப்பட்டிருந்த பெண்டி பெட்டி வண்டிகளும் கூட்டு வண்டிகளும் பூட்டப்பட்டன. இவைகளுக்குள் பல வாடகைக்காக அமர்த்தப்பட்டவை, சில கலிங்கத்திலிருந்து வரவழைக்கப்பட்டவை. வண்டிகளில் விலை பேசப்பட்ட தமிழ் வீரர்களும் சிற்பிகளும் ஏறி அமர்ந்து கொண்டனர். கலிங்க ஒற்றற்படை தாம் கொண்டு வந்திருந்த குதிரைகளில் ஏறிக்கொண்டது. அனந்த பாலையனும் தன்னுடைய புரவியில் அமர்ந்து புறப்பாட்டை தொடங்கி வைத்தான். பாதையை அடைத்த வண்ணம் மலைப்பாம்பு போல் வளைந்து சென்று கொண்டிருந்தது அந்த பயணம். அது கலிங்கம் வரை ஒருவித தொல்லையும் இல்லாமல் சென்றுவிட்டால் போதும் என்று எண்ணினான் அனந்த பாலையன். அதே நேரத்தில் பொற்காசுகளை பெற்றுக்கொண்டு நாமம் போட்டுவிட்ட மறவர்களை எண்ணி ஆத்திரமும் பட்டான். அற்ப ஆத்திரம்தான் அது. கிடைத்த மறவர்கள் ஒழுங்காக கலிங்கம் சேர்ந்தால் கூட போதும், அரைக்காத தூரத்தில் கடந்திருப்பார்கள். அப்பொழுது அரச பெருவழி அவர்களை குறுக்கிட்டது. பயணம் அதில் செல்லத் தொடங்கியது. இருமருங்கிலும் அடர்த்தியான மரங்களை கொண்ட அந்த பெருவழியில் இருள் நன்கு படர்ந்து ஒருவித பயந்த சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருந்தது. முன் சென்று கொண்டிருந்த கலிங்க வீரர்கள் எதிரே ஓங்கி வளர்ந்த மர உச்சிகளை கவனித்த வண்ணமே சென்றதால் ஒரு இடத்திற்கு வந்ததும் அவர்கள் அச்சத்தை விளைவித்தது. அதற்கு காரணம் அடர்ந்த மரங்களின் மேல் சிறு சிறு வெளிச்சத்திட்டுகளான நிழல் ஆடியதுதான். எங்கோ தீப்பந்தத்தின் வெளிச்சம் இருந்தாலன்றி இதுபோல் வெளிச்சத்தில் நிழலாடுவதற்கு காரணமில்லை. நம்முடைய பயணத்தில் எவரும் தீப்பந்தம் ஏற்றிக்கொண்டவில்லையே, பின் எப்படி? அரச பெருவழி குறுக்கிட்டு ஒரு குறுக்கு வழியை கடந்தது. அந்த நாற்சந்தி கூடுமிடத்தில் வண்டிகள் நெருங்கி கொண்டிருந்தன. திடீரென்று எதிரே இருநூறு அடி தூரத்தில் ஒரு மர உச்சியிலிருந்து தீப்பந்தம் உயர்த்தப்பட்டது. அப்படி உயர்த்திய தீப்பந்தம் இடப்பக்கமாகவும் வலப்பக்கமாகவும் அசையவும் செய்தது. அந்த சைகையை கவனித்த அனந்த பாலையன் உடன் திரும்பி நோக்கினான். இதேபோல் பின்புறத்தே இருநூறு அடி தூரத்தில் வேறு ஒரு மர உச்சியில் தீப்பந்தம் அசைந்தது. சைகை காட்டியது. அதைத் தொடர்ந்து பூம் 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 என்று சங்கு ஒலி முழங்கியது. பயணத்தில் இருந்த வீரர்கள் பீதி குரல் எழுப்பினர். அது அதிகம் எழுவதற்குள் நூறு, இருநூறு, முன்னூறு, நானூறு என்று ஆயிரங்களாக பெருகி குதிரையின் குளம்படிகள் ஓசை கேட்டது. பெட்டி வண்டிகளிலும் கூண்டு வண்டிகளிலும் இருந்த வீரர்களும் சிற்பிகளும் குதித்து ஓடினர். அப்படி குதித்த சோழிய வீரர்கள் தம்மை எதிர்ப்பவர்கள் அரண்மனை மறவர் கூட்டம் என்பது புரிய வரவே ஒரு சிலர் எதிர்த்தனர். மற்றவர் மனசாட்சியிடம் தராததால் மரத்தின் பக்கங்களில் ஒளிந்து கொண்டனர். அதனால் சிறுபான்மையாகிவிட்ட கலிங்க ஒற்றர்கள் முன்னேறி போரிட முடியாமல் சிறைபிடிக்கப்பட்டனர். அனந்த பாலையனை நான்கு சோழிய மறவர்கள் இறுக்கி பிடித்து கொண்டிருந்தனர். அப்பொழுது கம்பீரமான ஒரு வீரன் குதிரையின் மேல் அமர்ந்தவாறு எதிரே வந்து நின்றான். நேற்று முளைத்த சாளுக்கியனுக்கு இத்தனை வலிமை இருக்கும் பொழுது சோழர்கள் தூங்கவா செய்வார்கள்? மூன்று நாளைக்கு முன்பே நீ பாதாள சிறையில் விருந்தினராக ஆகியிருப்பாய். உன் முடிவையும் உன்னுடன் புறப்பட்ட எங்கள் சோழிய துரோகிகளின் முடிவையும் உறுதிப்படுத்த வேண்டுமல்லவா? முழக்கமிட்டு இப்படி கூறி நிறுத்திய அந்த வீரனின் குரலில் இருந்து தளபதி காளிங்கராயர் என்பது நமக்கு தெரியுமல்லவா? அனந்தபாலையன் ஒன்றும் பேசிக்கொள்ளவில்லை. தப்பிக்க வழி என்ன என்பது பற்றியே யோசிக்கலானான். இந்த நேரம் ஆயிரம் கலிங்க வீரர்கள் திடீரென்று தோன்றினால் எவ்வளவு நன்றாக இருக்கும். இந்த சோழிய சூழ்ச்சிக்காரர்களை சுக்கு நூறாக்கிவிட்டு தப்பித்து விடலாமே. இவ்வாறு அனந்தபாலையன் முடியாத எண்ணத்தில் மூழ்கியே இருந்தான். கலிங்க வீரர்கள் ஆங்காங்கு சிறைப்பட்டு நின்று கொண்டே இருந்தனர். தங்களை விலை பேசிக்கொண்டு துரோகம் செய்ய முற்பட்ட சோழிய வீரர்கள் இனி தங்கள் கதி அதோகதிதான் என்று என்ன செய்வதென்று சொல்ல தெரியாமல் திகைத்து நின்றிருந்தனர். அவர்களை மட்டும் காளிங்கராயர் கட்டி போட உத்தரவிட்டார். இரண்டு கோடியிலும் பல தீப்பந்தங்கள் சுடர்விட்டு எரிந்து கொண்டிருந்தன. மரங்களின் பொந்துகளில் உறங்கியிருந்த காட்டுப்பன்னிகள் கலகலத்த காட்டு பறவைகள் கலகலத்த ஓசையை கேட்டு விழித்து கொண்டதால் வெளியே ஓசையிட்டு பறக்கவும் தொடங்கின. தீப்பந்தங்களின் புகை வேறு மரங்களை சூழ்ந்து கொண்டிருக்கவே காட்டுப்பறவைகளின் எழுச்சி நீடித்தது. இரவின் அமைதியை கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் மின்வெட்டும் நேரத்தில் எங்கிருந்தோ ஒரு குதிரை குளம்படி ஓசை எழும்பி பலரை திகைக்க வைத்தது. அப்படி திகைக்க வைப்பதில் திகைத்தவர்கள் தலைமை தளபதி காளிங்கராயரும் மற்றும் சிலரும். எந்த குதிரையின் குளம்படி சத்தம் கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் சிறைப்பட்டிருந்த கலிங்க ஒற்றர்களிடையே நுழைந்து குழப்பத்தை உண்டு பண்ணியதோ, அடுத்து தப்பித்துக் கொள்ளுங்கள் என்ற கூக்குரலும் உடன் எழுந்தது. உடனே சிறைப்பட்டிருந்த கலிங்கத்து ஒற்றர்கள் திமிரி பிடியிலிருந்து விடுபட முயற்சித்தனர். அப்படி முயலும் பொழுது அவர்களை பிடித்து கொண்டிருந்த சோழிய வீரர்கள் எதிரியின் உடலுக்கு அதிக வேலை கொடாமல் தாங்களே விட்டுவிட்டனர். தம்முடைய உடல் பலத்தின் காரணமாக திமிரிக்கொண்டு வெளியேறினோம் என்று வரட்டு பெருங்கருமிதத்தில் கலிங்க ஒற்றற்படை குதிரை ஏறி புறப்பட்டது. ஒருபுறம் நான்கு சோழிய வீரர்கள் பிடித்து கொண்டிருந்த அனந்தபாலையனை சரையில் என்று இடையே பாய்ந்த குதிரை வீரன் ஒருவன் தூக்கி அணைத்து கொண்டு குதிரையை பிடித்து எனக்கு முன் அமர்ந்து கொள்ளுங்கள் என்று முழக்கமிட்டான். அப்படி முழக்கம் செய்த வண்ணம் சீறி வந்து அனந்தபாலையனை காப்பாற்றி தூக்கி கொண்டு ஓடிய ஓட்டம் பிடித்த அந்த சிங்கம் யாரென்று எண்ணுகிறீர்கள்? நம்முடைய கதைத்தலைவன் வீரத்தால் ஆயிரம் அலெக்சாந்தர்களையும் பலத்தால் பதினாயிரம் செங்கிஸ்கான்களையும் ஊகத்தால் லட்சம் நெப்போலியன்களையும் ஒரே வாயில் விழுங்கிய மாவீரனான சோழ தானை தலைவன் கருணாகரன் தான் அது. Thanks for வாட்சிங். Please subscribe.